சூப்பரான பள்ளிவாசலுங்க பெய்னல் ஜஸ்ரைனில் அபுதாபியில் இங்கே ஒரு வேலைக்காக வந்திருந்தேன். அற்புதமான பள்ளிவாசல். தொழுகையை முடிச்சுட்டு லுஹர் அசர் பிரயாண தொழுகை முடிச்சுட்டு பள்ளியை பார்த்தேன். பிரம்மாண்டமாக இருக்குது. உள்ளுக்குள்ளேயும் பெரிய ஸ்பேஸுங்க, மாஷா அல்லாஹ். இது வந்து பெய்னல் ஜஸ்ரினுடைய கடை தெருவுங்க. பார்த்தீங்களா, பக்கத்தில் அட்னாக் பெட்ரோல் ஸ்டேஷன் இருக்குது. இது வந்து நீங்கள் துபாயிலேருந்து வர்றப்போ அபுதாபி சிட்டிக்கு போகிறப்போ வக்தா பிரிட்ஜ் அல்லது முசஃபா பிரிட்ஜ், அது ரெண்டுலேருந்து கொஞ்சம் டிவியேட் ஆகி உள்ளாங்க உள்ளார வந்தீங்கன்னா பெய்னல் ஜஸ்ரின் இருக்கும். ரொம்ப அமைதியான லோக்கல் ஏரியாங்க. நிறைய லோக்கல் ஹவுசஸ் இருக்குங்க. ரப்தான் பக்கத்தில் இருக்குது. சூப்பரான இடம். இங்கே தான் முக்கியமான விஷயம் இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா சேஹா ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் ஒன்று இருக்குது. பக்கத்தில் இந்த பள்ளிவாசல், நிறைய கடைகள். இங்கே வந்து பார்த்தா ஒரு ரெஸ்டாரண்ட், இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டு, இங்கே ஒரு கேஃபிட்டீரியா ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், டோட்டலாக நிறைய லேட் லேடிஸ் டெய்லரிங்கு, ரெஸ்டாரண்ட்டு, கேஃபிட்டீரியா, அந்த மாதிரி நிறைய இருக்குது. ரொம்ப ரம்மியமாக இருக்குது பார்த்தீங்களா, அற்புதமாக இருக்குது. பள்ளிவாசல் தான் இங்கே பெரிய ஹைலைட்டு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அற்புதமாக இருக்குது பள்ளிவாசல். இன்னும் இது போடல, வயர்லெஸ் மைக்ரோஃபோன் ஒன்றும் போடல. அதனால தான் சவுண்டு எந்த அளவுக்கு கிளியராக இருக்குன்னு தெரியல. ஃபுல்லாக இன்னொரு ரவுண்ட் அடிக்கிறேன். மணி இப்போ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஆகுதுங்க. பன்னெண்டு பன்னெண்டே காலுக்கெல்லாம் வாங்க சொல்லிட்டாங்க. தொழுகைக்காக மக்கள் நிறைய கூட்டம் இங்கே பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. இங்கே ஒரு சஃப், அதாவது ஒரு வரிசை, ஒரு ரோவே மிக பெருசாக இருக்குங்க. கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது பேர், மேபி இரநூறு பேர் கூட நிற்கலாம். அவ்வளோ பெரிய ஒரு ரோ. ரெண்டு ஃபுல் ரெண்டு ரோ கிட்டத்தட்ட ஃபுல்லாக நின்றுதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமாக இருந்தது இந்த பள்ளியில் தொழுது. பள்ளியினுடைய ஸ்ட்ரக்சரும் சூப்பராக இருந்ததுங்க. சரிங்களா, பெய்னல் ஜஸ்ரின் அபுதாபிங்க. அபுதாபினாலே ஒரு சூப்பர் ஒரு கனெக்டிவிட்டி நமக்கு. அதனால் ஒவ்வொரு டயத்தையும் மணித்துளிகளையும் ரொம்ப சந்தோஷமாக ஸ்பெண்ட். இன்றைக்கி ஒரு வேலைக்காக அபுதாபிக்கு வந்ததுனால ஆக்சுவலாக. சரிங்களா, பாருங்கள். ஓகே கைஸ், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.
Abu Dhabi பெய்னல் ஜஸ்ரைன் பகுதியிலேருந்து இந்த வேலையை முடிச்சுட்டு அப்படியே கிளம்பி பக்கத்தில் உள்ள ஜுபைல் மேங்க்ரோவ் பார்க், பக்கத்துலனா ரொம்ப பக்கத்தில் இல்லை, இங்கேருந்து ஒரு முப்பத்தி ஐந்து நாற்பது கிலோமீட்டர்களுக்கு உள்ளாக உள்ள ஜுபைல் மேங்க்ரோவ் பார்க்குக்கு போகலான்னு சொல்லிட்டு திடீர் ஒரு பிளானு. ஏன்னா வந்து அங்கே ரொம்ப நாளாச்சு. அப்புறம் துபாய்க்கு போயிட்டோன்னா அடிக்கடி அபுதாபிக்கு லெஷராக நம்ம வர முடியாது ஆக்சுவலாக. சரி, இப்போ டைம் இருக்கிறதுனால சும்மா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்போ உள்ள கொள்ளை அழகான காட்சிகள். அபுதாபினாலே ரொம்ப அற்புதமான ஒரு வேறு விதமான ஒரு வைப்ரேஷன். எங்கெங்கு பார்த்தாலும் பசுமை, இரண்டு பக்கமும் அழகான பசுமையான பாம் டேட் பாம் ட்ரீஸு, அழகான கட்டடங்கள், மிகப்பெரிய ரவுண்டானாக்கள், ரவுண்ட் போட்ஸ் நிறையா இருக்கும், பெரிய ரவுண்டானாக்கள். இப்போ பெரும்பாலும் ரவுண்ட் போட்ஸ் வந்து சிக்னலாக மாற்றிட்டு வர்றாங்க. பட் உள் பக்கமாக சில இடங்களில் ரவுண்ட் போட்ஸ் இருக்க தான் செய்யுது. நான் வந்து இந்த பெய்னல் ஜஸ்ரைன் பகுதி வந்து அதற்கு அருகில் உள்ள ரப்தான் இந்த மாதிரி பகுதியெல்லாம் இந்த நாட்டுக்காரங்க யூஏஇ நேஷ்னல்ஸ் வசிக்கக்கூடிய பகுதி. அதனால் ரொம்ப அமைதியாக அழகாக ரொம்ப ஸ்ட்ரக்சர்டாக க்ளீனாக நீட்டாக இருந்ததுங்க. பாருங்கள், எவ்வளோ பசுமை, எழில் கொஞ்சம் அழகோட இரண்டு பக்கமும் எவ்வளோ ஒரு தாவரங்களோட வெஜிடேஷனோட க்யூட்டாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து சரின்னு சொல்லிட்டு திருப்பி வர்றப்போ அந்த வர்ற வழியில் உம்முல்நார் அந்த மக்தா பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க, ரொம்ப வரலாற்று சிறப்புமிக்க அந்த பிரிட்ஜுக்கு கீழே தான் நம்ம போய் ஒரு you turn எடுத்து அந்த சைடு பார்க்குறது ஷேக் ஜாயத் பிரிட்ஜு, துபாய்க்கு போகிறது. உம்மன்னார் மக்தா பிரிட்ஜுக்கு பேரலாகவே ஷேக் ஜாயத் பிரிட்ஜ் நீங்கள் பார்த்தது. இந்த சைடு முசஃபா பிரிட்ஜ் இருக்கும். மூணுமே அபுதாபியை வந்து துபாய் அண்ட் முசஃபாவிலேருந்து கனெக்ட் பண்ணும். அபுதாபி ஒரு ஐலாண்டு தான் இல்லைங்களா. அப்படியே ஒரு யூட்டர்ன் எடுத்து மக்தா பிரிட்ஜின் கீழேருந்து எடுத்து திருப்பியும் மக்தா டுவர்ட்ஸ் மக்தா பிரிட்ஜ் பார்த்தீங்களா, இந்த அந்த பிரிட்ஜு மேலே ஏறுறோம். இந்த மக்தா பிரிட்ஜ் அழகான வரலாற்று சிறப்புமிக்க மக்தா பிரிட்ஜுங்க. பல வருடங்களுக்கு முன்னால், I think அறுபது வருடங்களுக்கு முன்னால் கட்டப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க முதல் பிரிட்ஜு, அபுதாபியை கனெக்ட் பண்ணுற பிரிட்ஜு. அதுக்கப்புறம் தான் முசஃபா பிரிட்ஜு, இப்போ ரீசெண்டாக தான் வந்து ஷேக் ஜாயத் பிரிட்ஜ்லாம் கட்டப்பட்டது. அங்கேருந்து அப்படியே வந்து நம்ம அந்த கார்னிஷ் ரோடை பிடிச்சி சலாம் ஸ்ட்ரீட்டோட கனெக்ட் பண்ணோம். அது ஆக்சுவலாக கார்னிஷ் ரோடு, இந்த ஹலீஃபா பார்க், அந்த லேபர் ஆஃபீஸ்லாம் இருக்கும். ஆக்சுவலாக ஹலீஃபா பார்க் லெஃப்ட் சைடில் இருக்கும். அந்த ரோட்டை பிடிச்சி பசுமையான எழில் கொஞ்சம் இன்னும் நல்ல பசுமை மிக்க ரோடுங்க அது. அது வந்து பெரும்பாலும் அபுதாபி சிட்டிக்கு போகிறவங்க முசஃபாவிலேருந்து இல்லை அவுட் சைடு அபுதாபிலேருந்து துபா வர்றவங்க இந்த நேராக ஏர்போர்ட் ரோடு ரோடை எடுக்காமல் இந்த ரோட்டை எடுப்பாங்க. என்ன காரணம்னா ஏர்போர்ட் ஓல்டு ஏர்போர்ட் ரோடு வந்து நிறையா போகிறப்ப நிறைய சிக்னல்ஸ் இருக்கும், நின்று நின்று போகணும். இங்கே அப்படி இல்லை, சிக்னல் இருக்காது. ரோடு வந்து நூறு கிலோமீட்டர், ஏற்கனவே நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீட் லிமிட் இருந்தது. இப்போது வந்து நூறு கிலோமீட்டர் லிமிட் ஆக்கிட்டாங்க. கொஞ்சம் தூரம் அப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா வலது பக்கம் வந்து மேங்க்ரோவ் காடுகள், அலையாத்தி காடுகள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஈஸ்டர்ன் மேங்க்ரோவ்ஸ், அபுதாபியில் உள்ள ஈஸ்டர்ன் மேங்க்ரோவ்ஸ் வந்து வலது பக்கம் அவ்வளோ அழகாக எழில் கொஞ்சம் வனப்போடு காணப்படுங்க. அங்கே வாக்வே மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அங்கே நிறைய தடவை நான் வாக்கிங் போகிறதுக்காக வந்து இந்த வின்டரில் வாக்கிங் போகிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போது என்னுடைய நோக்கம் அங்கே போகிறது இல்லை, அது பக்கத்துலேயே தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, அது எனது வலது பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த மேங்க்ரோவ்ஸ் ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக கொஞ்சம் பார்க்கிங் வச்சு நிறையா வண்டிகளை நிறுத்திட்டு வாக்கிங் போயிட்டுருக்காங்க. இந்த ரைட் சைடில் எல்லாமே வாக்வே தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது.
அந்த மரத்துக்கு அந்த சைடு நம்ம ஈஸியாக நடக்கலாம். ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் நீட்டான அழகான வாக்வே இருக்குங்க. ஒரு இடது பக்கம் இந்த மோட்டார்வே, மிகப்பெரிய நெடுஞ்சாலை, பிஸியான நெடுஞ்சாலை. வலது பக்கம் அழகான மாங்க்ரோவ் காடுகள் கடலில் எப்படி இருக்கும். நடுவில் நம்ம நடைபாதை சூப்பராக இருக்கும் இல்லையா? சொல்கிறப்ப அழகாக இருக்குல்ல, ரம்மியமாக இருக்குது. அது அப்படி தாங்க இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ வந்து அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வருவோம், அடிக்கடி வந்த இடம் தான் சொல்லிட்டு ஜுபைல் மேங்க்ரோவ் பார்க்குக்கு போயிட்டுருக்கோம். அன்னாசி பழ பில்டிங், பைனாப்பிள் பில்டிங், இந்த ரெண்டு கட்டடம் தெரியுது இல்லைங்களா? அது பார்க்குறதுக்கு அன்னாசி பழம் மலை இருக்குங்க. இந்த கட்டடத்தோட சிறப்பு, சன் காலையில் சூரியன் உதித்த பிறகு அது வர்ற திசை நோக்கி அந்த ஷேடு ஒன்று, கண்ணாடி ஷேடு வச்சுருப்பாங்க. அது வந்து சூரிய அந்த கதிர்களை வந்து ஷேடு கொடுத்துக்கிட்டே இருக்கும். நாள் ஃபுல்லாக சூரியன் அந்த மாறிக்கிட்டே வர்றது, சூரிய ஒளியினுடைய நிழல்லாம் மாறிக்கிட்டே வரும். பட் எங்கெங்கெல்லாம் சூரிய ஒளி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அந்தந்த இடத்துலலாம் நிழல் கொடுக்கும். ஸோ சூரிய வெப்பம் உள்ளார வராது ஆக்சுவலாக, சூரிய கதிர்கள் அந்த மாதிரி வடிவமைச்சிருக்காங்க அந்த பைனாப்பிள் பில்டிங்கை. அதை தாண்டி நம்ம நேராக போயிட்டுருக்கோங்க. நேராக போகிறப்போ இப்போ ஷேக் ஜாயித் டனல், அபுதாபியில் மிக சிறப்பான ஒரு நீண்ட டனல் தாங்க. ஷேக் ஜாயித் அந்த பிரிட்ஜுக்கு போகிறப்போ உள்ள அந்த டனல், அது உள்ளார தான் இப்போ போக போகிறோம். அங்கே எண்பது கிலோமீட்டர் தான் ஸ்பீடு லிமிட்டு. உள்ளாரையுமே இப்போ கேமரா வச்சுட்டாங்க. வெளியில் ஸ்பீடு லிமிட் எண்பது வச்சுட்டு உள்ளார ஸ்பீடை கூட்டிடுறாங்கன்னு. அந்த டனல் உள்ளார பார்த்தீங்கன்னா நேராக போனீங்கன்னா அபுதாபி சிட்டிக்கு லெஃப்ட்டில் நேராக போனால் அபுதாபி சிட்டி, வலது பக்கம் எடுத்து போனீங்கன்னா போர்ட் ஜாயித் அப்படிம்பாங்க, அபுதாபி போர்ட்ஸு துறைமுகம், அபுதாபி துறைமுக நகரம். அந்த இடத்த வந்து வலது பக்கம் எடுத்து போகலாம். நான் வலது பக்கம் தான் எடுத்து நேராக வந்து சாதியாத் ஐலாண்ட் ரோடை, அபுதாபிக்கு பேக் சைடில் உள்ள யாஸ் ஐலாண்ட் சாதியாத் ஐலாண்ட் போகிற அந்த ரோடை பிடிச்சி தான் இந்த ஜுபைல் மேங்க்ரோவ் காடுகளுக்கு, மேங்க்ரோவ் பார்க் போர்டு வாக்குக்கு போயிட்டுருக்கேன். பார்த்தீங்களா அவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஆ அந்த டன்னலை விட்டு வெளியில் வெளியில் வந்தாச்சு. சுற்றிலும் நம்மளை பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஸ்கை ஸ்கிரேப்பர்ஸ், வானளாவிய உயர்ந்த கட்டிடங்கள். துபாய் வீடியோஸ் நான் நிறைய போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. துபாய்க்கும் அபுதாபிக்கும் வித்தியாசத்தை நீங்களே உணர்வீங்க. துபாய் இன்சைடு சிட்டிலலாம் உங்களுக்கு ரோடு இந்த அளவுக்கு வைடாக இருக்காது. மோரோவர் டிராஃபிக் வந்து இங்கெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அங்கே வந்து ரொம்ப க்ரௌடடாக இருக்கும், ஃபாஸ்ட் பேஸ்டாக இருக்கும். இங்கே வைடாக இருக்கும், ஸ்பேஸ் அதிகமாக இருக்கும், கம்பேரிட்டிவ்லி க்ரௌடு ரொம்ப கம்மி. அதனால் ரொம்ப நீங்கள் நல்லா ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணலாம் ட்ரைவ் பண்ணுறப்போ, ஓகேங்களா? ஆனால் துபாயில் எனக்கு பிடிச்ச விஷயம் அந்த கல்ச்சர். நம்ம டக்குன்னு ஒரு ஒரு லேனுக்குள்ளார போகிறோம், விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டுனா உடனே அவங்க க ரெஸ்பெக்ட் கொடுத்து நடுவில் வந்தாலும் அவங்க அரவணைச்சி அவங்கள க்யூவில் சேர்த்துக்குவாங்க. இது அபுதாபியோட அந்த கல்ச்சர் வந்து ரெஸ்பெக்ட்ஃபுல்லான கல்ச்சர் இங் துபாயில் அதிகமாக இருக்குது. பாருங்கள், டார்புன்னு சொல்லிட்டு அந்த எலக்ட்ரானிக் டோல் வந்து துபாயில் சாலைக்கு இருக்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்க இல்லைங்களா, அதுதான். அது வந்து இங்கே வந்து சாதியாத் ஐலாண்ட் போகிற வழியில் அபுதாபி போர்ட் அந்த துறைமுகம் உங்களுடைய லெஃப்ட் சைடில் தாண்டி போகிறப்போ இந்த டார்பு கேட்டு ஒன்று இருக்குது. ரோடு பார்த்தீங்களா எவ்வளவு விஸ்தீரணமாக பார்க்குறதுக்கு சும்மா அப்படியே ரம்மியமாக அருமையாக இருக்குங்க. போக போக ரெண்டு பக்கமும் அந்த பசுமை தான். வலது பக்கமும் இடது பக்கமும் கடலுங்க. அந்த ஒரு ஒரு பாலம் அதை தாண்டி தான் வந்துட்டோம் நம்ம கடல். அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போனீங்கன்னா வலது பக்கம் மாங்க்ரோவ் காடுகளுடைய டென்சிட்டி, அதனுடைய அடர்த்தி அதிகமாகிட்டே வருது. அப்படி அதிகமாகிட்டு வர்றப்ப தான் ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகுது. அதுதான் ஜுபைல் மேங்க்ரோவ் பார்க். அந்த இடத்துல தான் போர்டு வாக் மாதிரி ப்ராப்பராக நடக்கிறதுக்கு மாதிரி ஒரு போர்டு வச்சு அழகாக அங்கே உள்ள இயற்கையை ரசிப்பதற்காக மேங்க்ரோவ் காடுகளை ரசித்து எஜுகேஷனல் இம்பார்ட்டன்ஸ், அது மட்டும் இல்லை என்டர்டெய்னிங் பர்பஸ், ரெக்ரியேஷனல் பர்பஸ்க்காக அழகாக வடிவமைச்சு வச்சுருக்காங்க ஜுபைல் மேங்க்ரோவ் பார்க். அது நான் செப்பரேட் வீடியோவாக நான் போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக அந்த வீடியோவையும் பார்த்தீங்களா. போக போக இடது இடது பக்கம் வண்ண மலர்கள், வலது பக்கம் பசுமையான மரங்கள், வெஜிடேஷன் தாவரங்கள், அழகான வீடுகளும். சாதியாத் ஐலாண்ட் ரொம்ப கொள்ளை அழகுடன் கூடிய சூப்பரான ஐலாண்டுங்க. ரொம்ப ரிச்சான ஐலாண்ட். பெரிய பெரிய நல்ல பொசிஷனில் உள்ளவங்க, பதவியில் உள்ளவங்க, பெ நல்ல செலவில் ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஏரியா. நல்ல வில்லாக்கள், பெரிய பெரிய வில்லாக்கள். அந்த மாதிரி அரப்ஸ், ஒயிட் பீப்புள், யூரோப்பியன் பீப்புளெலாம் நிறைய பேர் அங்கே சாதியாத் வில்லாவில் சாரி சாதியாத் ஐலாண்டில் வில்லா எடுத்து தங்கியிருப்பாங்க. ஓகேங்களா. யாஸ் ஐலாண்ட், யாஸ் ஐலாண்ட் அதுவும் ரொம்ப ரிச்சானது. யாஸ் பீச்சு, ஃபெராரி, அதுக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு ஃபேமஸான ஐட்டம்ஸ்க்கும் பெயர் பெற்றது ஆக்சுவலாக. அது பேர் டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல ஆக்சுவலாக. Warner Bros, yeah Warner Bros நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. யூனிவர்சல் ஸ்டுடியோஸ் மாதிரி வார்னர் ப்ரோஸும் ரொம்ப ஃபேமஸ் ஆக்சுவலாக. அது வந்து இதில் இருக்குது, ஐ மீன் அமெரிக்காவில் ஹாலிவுட்டில் இருக்குது ஆக்சுவலாக. சரிங்களா. யூனிவர்சல் ஸ்டுடியோஸ் மாதிரி அந்த ஒரு இடத்துல இருக்குது அது. அதுக்கப்புறம் அபுதாபியில் இங்கே இருக்குது. சரிங்க, உள்பக்கம் வந்தாச்சுங்க. ஒரு டிவியேஷன் எடுத்து நேராக இதுக்கு ஜுபைல் மேங்க்ரோவ் பார்க் உள்ளார போகிற ரோடை பிடிச்சாச்சுங்க. உள்ளார போகிறப்போ கொஞ்சம் டைவர்ஷன்லாம் போட்டு ரோடு ஆனால் ரொம்ப நேர்த்தியாக கிளியராக டைரக்ஷனை வந்து எந்தவித குழப்பமும் இல்லாமல் காட்டுற மாதிரி கிளியராக தான் இருக்குது. கொஞ்சம் லைட்டாக கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி உள்ள இடத்துல ஆட்கள் செக்யூரிட்டிஸ் நிறைய நிற்கிறாங்க. இந்த பாருங்கள், செக்யூரிட்டி லெஃப்ட் சைடு கராவனில் அவங்க கரெக்டாக வழியை காமிக்கிறாங்க. எந்த வித குழப்பமும் இல்லை. மேப்பும் உங்களை கைட் பண்ணுது. இந்த சின்ன பாலத்தில் ஒரு வழி பாதை மாதிரி தான் இருக்கும். ஒரு கார் அந்த சைடு வருதான்னு பார்த்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு இந்த சைடு போர்டு வச்சிடுறாங்க. மரங்கள் அழகாக இருக்குங்க. நெருங்கிட்டோங்க ஜுபைல் மேங்க்ரோவ் பார்க்குக்கு. பாருங்கள் எவ்வளோ பசுமையாக க்யூட்டாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா. நெருங்க நெருங்க பசுமை அதிகரிக்குது. வந்தாச்சு. இந்த பார்க்கிங் நிறைய கார்கள், ரொம்ப நிறையா இல்லைனாலும் கூட இது வந்து ஒரு வார இறுதிக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால வந்து கார்கள் பாருங்கள் கிடக்க தான் செய்யுது. அதில் சூப்பராக இருக்குங்க. அந்த ட்ரிப்பு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இவ தம்ஸ் அப் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சேனல் லிங்கை கொடுங்க. Thank you for supporting me. இந்த இடத்துல போட்ட பார்க்கிங்கை ஷேடு இல்லை, அதான் இன்னொரு இடத்துல ஷேடு உள்ள மாதிரி இடத்துல போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சைடில் மர நிழல் உள்ள இடத்துல போடுறாங்க. Thank you guys for வாட்சிங். Have a fantastic rest of the evening ahead. Peace guys.